கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேதவசனம் வாசிக்க கேட்கலாம். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். பாருங்க, இந்த இடத்துல மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டுன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதாவது ஒவ்வொரு மனுஷனும் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாங்கன்னா, நான் செய்யறது கரெக்டுப்பா, நான் எந்த பாதையில் போயிட்டுருக்கிறேனோ அந்த பாதை கரெக்ட் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறதுனால தான் தொடர்ந்து அந்த பாதை அவங்க என்ன பண்ணுறாங்க, கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க பார்வைக்கு தான் அது செம்மையாக இருக்கான். உண்மையில் அந்த முடிவு, அந்த பாதையின் முடிவு, அவங்க செலக்ட் பண்ணி நடந்து கொண்டிருக்கிற அந்த வழியின் முடிவு என்னவாக இருக்கும் அப்படின்னா அது மரணமாக இருக்கும்னு சொல்லி வேதம் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறதை இங்கே பார்க்க முடிகிறது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. சிலருடைய பிஹேவியர், சிலருடைய சுபாவம், ஏதாவது ஒரு விஷயத்தை ரெகுலராக அவங்க செய்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க நான் செய்கிற இந்த விஷயம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி. ஆனால் அது நல்லது இல்லைன்றது அவங்களுக்கு புரியாது. ஒரு கட்டத்தில் அது அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்கள மரணத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விடும். உதாரணமாக சொல்கிறேன் பாருங்களேன், ஒரு குடிகாரரை எடுத்துக்கொள்ளுங்க. அவங்க கிட்ட போய் ஏன் குடிக்கிறீங்கன்னு கேட்டு பாருங்க. என் மனசை சமாதானப்படுத்துறதுக்காக நான் குடிக்கிறேன் அப்படின்வாங்க. பொய் சொல்கிறவங்க கிட்ட போய் ஏன் பொய் சொல்கிறீங்கன்னு கேட்டு பாருங்க. இந்த பிரச்சனையிலேருந்து எஸ்கேப் ஆக பொய் சொல்கிறேன், எல்லாம் நான் மாட்டிக்குவேனே அப்படின்னுவாங்க. திருடுறவங்க கிட்ட போய் ஏன் திருடுறீங்கன்னு கேட்டு பாருங்க. என் தேவைகள் சந்திக்கப்படணும், அதுக்காக நான் திருடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க செய்கிற செய்கைகளுக்காக ஏதோ ஒரு நியாயத்தை வச்சுருக்காங்க. நான் இதுக்காக தான் செய்கிறேன், நான் இதுக்காக தான் இப்படி பண்ணுறேன், இல்லைன்னா இப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி. பாருங்க, அவங்களுக்கு அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற வழி செம்மையா தோன்றுகிறதுனால அதை அவங்க செய்கிறாங்க. ஆனால் அதன் முடிவு மரணம் என்பது அவங்களுக்கு புரியல. பாருங்களேன், நீங்க நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசித்தீங்கன்னா அங்க ஞானம் இப்படியாய் சொல்லுகிறது. என்ன சொல்லுதான்? அவர்களை நீதியின் வழியிலும் ஞான பாதை நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துவேன் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். அப்படின்னா என்னங்க, இந்த ஞானம் தான் நம்மளை நியாயமான பாதையில நடத்துமா, நம்மளை நீதியின் பாதையில் நடத்துமா. என் மனசுக்குள்ள தோன்றுகிற வழியெல்லாம் சரியான வழி கிடையாது, இந்த ஞானம் எனக்கு கற்றுக் கொடுக்கிற வழி தான் சரியான வழி அப்படின்னு பார்க்கிறோம். எதுங்க அந்த ஞானம்? கர்த்தருடைய பரிசுத்த வேதம் தான் அந்த ஞானம். அப்போ இந்த பைபிள் எனக்கு சொல்லுகிற வழி எதுவோ அதுல நான் நடந்தாதான் எனக்கு ஜீவன் உண்டாகுமா, அதுல நான் நடந்தாதான் எனக்கு வாழ்வு உண்டாகுமா. மற்றபடி எனக்கு தோன்றுகிற வழிகளிலெல்லாம் நான் நடந்து கொண்டிருப்பேனா சீக்கிரமா என்னுடைய வாழ்க்கை மரணத்துல முடியும்னு சொல்லி வேதம் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
அப்ப பாருங்க, நம்ம எந்த வழியை செலக்ட் பண்ண போறோம்? என் பார்வைக்கு நலமாய் தோன்றுகிற வழியை செலக்ட் பண்ண போறோமா, இல்ல கடவுளுடைய பார்வைக்கு நலமாய் தோன்றுகிற வழியை செலக்ட் பண்ண போறோமா? ஆண்டவர் சொல்றாரு, உன் வழி வேற, என் வழி வேற. உன் வழிக்கும் என் வழிக்கும் அதிகமான தூரம் இருக்கு. உன்னுடைய நினைவுகளும் என்னுடைய நினைவுகளும் ஒன்று இல்லைன்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப இந்த காலை வேளையில் நம்ம என்ன பண்ணணும் தெரியுங்களா? நமக்கு ஜீவன் வேணும்னா, நமக்கு பரலோகம் வேணும்னா, அந்த நித்திய வாழ்வை நம்ம சுதந்திரிக்கணும் அப்படின்னா நம்ம வழிகளெல்லாம் கொஞ்சம் தூக்கி ஓர வச்சுட்டு இந்த வேதத்தை எடுத்து வச்சு, ஆண்டவரே உங்க வழி எனக்கு காட்டுங்கப்பா, உங்க வழியில் என்னை நடத்துங்கன்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்திலும் கேட்கும் பொழுது கர்த்தர் நித்தம் அவருடைய வழிகளை நமக்கு போதித்து நம்மளை நடத்துவார். இங்க ஞானம் அதுதான் நாங்கள் சொல்லுது, நீதியின் வழியிலையும் நியாய பாதைகளுக்குள்ளும் உன்னை நடத்துவான்னு சொல்லுது. அப்ப என்ன பண்ணணும்? நம்ம கேட்கணும். என்னை நடத்துங்கப்பான்னு கேட்டா அவர் நடத்துவார். அந்த வாழ்க்கையை வாழ நம்ம இன்றைக்கு தீர்மானம் செய்வோம். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் இன்னைக்கு கேள்விப்பட்டோம், எங்களுக்கு செம்மையாய் தோன்றுகிற நிறைய வழிகள் உண்டு, ஆனால் அதெல்லாம் மரண வழிகள் அப்படின்னு சொல்லி. எனவே இனிமே இப்படிப்பட்ட எங்களுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகளில் நாங்கள் பிரயாணம் பண்ணாமல் உங்கள் பார்வைக்கு செம்மையாய் தோன்றுகிற உங்கள் வேதத்தின் வழியில், நீங்கள் காட்டுகிற, நீங்கள் சொல்லுகிற வழியில் நாங்கள் பிரயாணம் பண்ண எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. அப்படி செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தி கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.